Hi friends, good morning. வாங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். எப்படி செய்யுதுன்னு நீங்கள் பாருங்கள். முதல்ல வந்து வாழைப்பூவில் இருக்கிற இந்த சென்டரில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கணும். அது உள்ள ஒரு நரம்பு வரும், அதுவும் சைடில் இருக்கிற ரெண்டு இலை மாதிரி வரும். அந்த ரெண்டும் எடுத்துகிட்டு நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். நம்ம இதை வந்து சுத்தம் பண்ணும்போதே தண்ணியில் போட்டு வச்சிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு அப்போ தான் கொஞ்சம் கருப்பாக அந்த திரும்பாமல் இருக்கும் அந்த கலர் வந்து. நான் வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூனு தயிர் எடுத்திருக்கேன். தயிர் எடுத்து இந்த தண்ணியில் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது எதுக்கு கலக்கிறோன்னா, அந்த வாழைப்பூ வந்து கலர் மாறாமல் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி தயிரில் போட போகிறோம். முதல்ல நான் க்ளீன் பண்ணும்போது தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இந்த வாழைப்பூவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சுத்தமாக கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு பொடிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த தயிர் கலந்த தண்ணியில் வாழைப்பூவை வந்து நம்ம போட்டு வச்சிடலாம். ஏன்னா கலர் மாறாமல் இருக்கும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் இதில் இருக்கட்டும். இது இல்லைன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிடும். தயிர் தண்ணியில் போட்டாக்கா நல்லாயிருக்கும். போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக நம்ம கலக்கி விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க, கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறந்தும் நம்ம கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் ஆயில் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நம்ம இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோம்னா கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து, கடலப்பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு வாய்க்கு அது கிடைக்கணும். கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கடலப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் ஒரு நாள் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி பொடிசாக எடுத்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து பொன்னிறமாக நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வந்து ஆயில் ஜாஸ்தி சேர்க்கல, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த கடாயில் எவ்வளோ ஆயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கிற அந்த வாழைப்பூவை எடுத்து நம்ம இதில் நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு இந்த வெங்காயம் கூட சேர்த்து அதையும் நல்லா நம்ம வதக்கலாம். பாருங்கள், நான் எவ்வளோ ட்ரையாக நான் நல்லா கெட்டியமாக புழிஞ்சி எடுத்து போட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி போடுங்க. லைட்டாக நம்ம புழிஞ்சால் போதும். புழிஞ்சிட்டு இதில் எடுத்து போட்டு நல்லா நம்ம அதை வதக்கலாம்.
ஓரளவுக்கு வதக்கும் போது லைட்டாக தண்ணி விடும். நம்ம இப்போ வந்து இதுக்கு சிம்லேயே வச்சு நம்ம வதக்கணும்னாக்கா லைட்டாக தண்ணி விடும். கூடவே இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வரும். அதுலேருந்து உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. வாழைப்பூ வந்து இதில் வந்து வடை செய்கிறாங்க, பொரியல் செய்கிறாங்க, கூட்டு செய்கிறாங்க, நிறைய ஐட்டம் செய்கிறாங்க. நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி வச்சுருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியே நான் ஒரு சொட்டு கூட விட கிடையாது. நல்லா அதில் இருக்கிற தண்ணியிலேயே அது வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் வந்து சிம்மில் தான் வச்சு மூடி வச்சுருந்தேன். நீங்களும் இதே மாதிரி தண்ணி விடாமல் சிம்லேயே மூடி வச்சு இது வந்து பொரியல், இது வந்து வாழைப்பூ பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகா பொடியெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன், வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குறேன். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. தேவையாக இருந்தால் உங்களுக்கு கா கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் போட போகிறதில்ல, அப்படியே தான் நான் வந்து வதக்கி எடுக்க போகிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.